வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். மத்தியில் புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் டெல்லியில் தீவிரமடைந்துள்ளன. தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் விலக்கிக் கொள்ளப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மருத்துவமனைகளில் தீ விபத்துகளை தடுப்பதற்கான நெறிமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சரப்ஜோத் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மத்தியில் புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் டெல்லியில் தீவிரமடைந்துள்ளன. தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், திரு சுக்பீர் சிங் சந்து ஆகியோர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றவர்களின் விவரங்களை சமர்ப்பித்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய திரு ராஜீவ்குமார், தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் விலக்கிக் கொள்ளப்படுவதாக கூறினார். இதற்கிடையே பிஜேபி ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் திரு ஜே.பி. நட்டா தலைமையில் இன்று புதுடெல்லியில் நடைபெற்றது. புதிய அரசு அமைப்பது குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டத்திற்கு நாளை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கவுள்ளார். பதவியேற்பு விழாவில் பங்கேற்குமாறு பன்னாட்டுத் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து தொலைபேசியில் தம்மை தொடர்பு கொண்டு வாழ்த்தியபோது திரு நரேந்திர மோடி பதவியேற்பு விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே பதவியேற்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஆய்வு செய்தார். பிரசார் பாரதியின் தலைமை நிர்வாகி திரு கௌரவ் திவிவேதி, ஆகாஷவாணியின் தலைமை இயக்குநர் திருமதி மௌசுமி சக்கரவர்த்தி, தூர்தர்ஷனின் தலைமை இயக்குநர் திரு கஞ்சன் பிரசாத் ஆகியோரும் இந்த ஆய்வின்போது உடனிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பதவியேற்பு விழாவிற்கான நேரலை ஒளிபரப்பு மற்றும் பத்திரிகையாளர்களுக்கான வசதிகள் குறித்து இந்த ஆய்வின்போது விவாதிக்கப்பட்டது. இதற்கிடையே மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களை வரவேற்பதற்கு விரிவான ஏற்பாடுகளை மக்களவை செயலகம் மேற்கொண்டுள்ளது. வரும் 14ஆம் தேதி வரை காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை மக்களவை செயலகம் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செயலகம் பணியாற்றும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுகவிற்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றபோதிலும் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு கே.பி. முனுசாமி கூறியுள்ளார். இன்று கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களுக்காக அஇஅதிமுக தொடர்ந்து பாடுபடும் என்றும் தெரிவித்தார்.
தமிழகத்தில் மின் கட்டணத்தை மாநில அரசு உயர்த்தக்கூடாது என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடுத்த மாதம் முதல் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின் கட்டணத்தை உயர்த்த மாநில அரசு திட்டமிட்டிருப்பதாக வெளியான செய்தியை சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோன்ற நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ளக்கூடாது என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்தியாவசியப் பொருட்களின் விலை உயர்வு, வருவாய் குறைவு, வறட்சி போன்றவற்றால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு மின் கட்டணத்தை உயர்த்தி கூடுதல் சுமையை ஏற்படுத்தக்கூடாது என்றும் திரு ராமதாஸ் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மருத்துவமனைகளில் தீ விபத்துகளை தடுப்பதற்கான நெறிமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு காணொலி வாயிலாக மாநில அரசுகளுடன் ஆலோசனை நடத்தியது. மின்கசிவு காரணமாக மருத்துவமனைகளில் தீ விபத்துகள் ஏற்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இக்கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டது. அரசின் அறிவுறுத்தல்களை மருத்துவமனைகள் முறையாக பின்பற்றுகிறதா என்பதை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. விவசாயிகள் பால் உற்பத்தியை பெருக்குவதற்கு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்று கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தின் உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி முதல்வர் திரு குமாரவேலு கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் இது தொடர்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
அறிவியல் யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா துறையிலும் இன்று தொழில்நுட்பம் அவசியமாகிறது. அதுபோலவே இப்போ நீங்கள் மாடு ஆடு வளர்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்த தொழில் தான். ஆனால் அதை அறிவியல் ரீதியாக வளர்க்க வேண்டும் என்ற அந்த கருத்தை வந்து நம்முடைய விவசாய மக்களுக்கு எடுத்து நாம் கூறினோம். ஆர்வம் உள்ளவர்கள் எந்த நேரத்திலும் எங்களுடைய கல்லூரிக்கு வந்து தொழில்நுட்பங்களை, பாலை எப்படி பால் பொருட்களாக மாற்றுவது, எப்படி சந்தைப்படுத்துவது போன்ற தொழில்நுட்பங்களை பண்ணையாளர்களுக்கு நாங்கள் சொல்லித்தர தயாராக உள்ள.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் அநேக இடங்களிலும் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி முதல் தேனி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மற்றும் புதுச்சேரியிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே கன்னியாகுமரி மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் மழை பெய்து வருவதாகவும் இதன் காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பருவமழை பெய்ய தொடங்கியுள்ளது. கன்னியாகுமரி, நாகர்கோவில், மயிலாடி, சுசீந்திரம், கொட்டாரம், விவேகானந்தபுரம் போன்ற பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. தற்போது கன்னிப்பூ சாகுபடி தொடங்கியுள்ள நிலையில் குமரி மாவட்டத்தில் ஏரிகள், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகள் நிரம்பியுள்ளதாலும் பருவமழை முன்கூட்டியே பொழிய தொடங்கியுள்ளதாலும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக முதுமலை புலிகள் காப்பகம் பசுமையாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக இடம்பெயர்ந்த வனவிலங்குகள் மீண்டும் காப்பகத்திற்கு திரும்பத் தொடங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் இறுதி வரை மழைப்பொழிவு இல்லாததால் கடுமையான வறட்சி நிலவியது. இதனால் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதிகளில் உள்ள செடி கொடிகள் கருகி நீர்நிலைகள் வறண்டு கடுமையான வறட்சி ஏற்பட்டது. இதனால் உணவு, தண்ணீர் தேடி யானை, காட்டெருமை போன்ற வனவிலங்குகள் கேரளா, கர்நாடகா வனப்பகுதிக்கு இடம்பெயர்ந்தது. இந்நிலையில் மே மாதம் முதல் வாரம் முதல் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் முதுமலை புலிகள் காப்பகம் பசுமை திரும்பியுள்ளது. அத்துடன் நீர்நிலைகளில் தண்ணீர் நிரம்பி தற்போது முதுமலை புலிகள் காப்பகம் பச்சை பசேல் என காட்சியளிக்கிறது. தற்போது வனவிலங்குகள் தேவையான உணவு இங்கிருப்பதால் இடம்பெயர்ந்து சென்ற வனவிலங்குகள் மீண்டும் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு வர துவங்கியுள்ளது. தற்போது முதுமலை புலிகள் காப்பகத்தில் யானை, கரடி, நூற்றுக்கணக்கான மான்கள், செந்நாய்கள், கடாமான்கள் போன்ற வனவிலங்குகள் அதிக அளவு தென்படுகிறது. இதனை முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு வரும் சுற்றுலாப் பயணிகள் கண்டு ரசித்து செல்கின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேர்தல் ஆணையத்தின் கிடங்கில் வைத்து சீல் வைக்கப்பட்டது. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறுவதாக இருந்த பேராசிரியர்களுக்கான மாநில அளவிலான தகுதித் தேர்வு தொழில்நுட்ப காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு வருட காலத்தில் தொலைந்து போன 24 லட்சம் ரூபாய் மதிப்பிலான செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மணிவண்ணன் கூறியுள்ளார். தென்காசி மாவட்டம் பொய்கைக்காட்டு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காற்றாலையில் இன்று தீ விபத்து நேரிட்டது. தீயணைப்புத் துறையினர் 3 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சரப்ஜோத் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் முனிக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் 50 மீட்டர் பிரிவில் சிப்ட் கவுர் சம்ரா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இந்தோனேஷிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-9, 21-15 என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கென்டா நிஷிமோட்டோவை வென்றார். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அமன் ஷெராவத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் 57 கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 11-1 என்ற புள்ளிக் கணக்கில் ஜார்ஜியாவின் டிங்காஷ்விலியை வென்றார். உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா இன்று குவைத்தை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இன்று இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. பாராலிம்பிக் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் மனோஜ் சர்க்கார், சுஹாஸ் யத்திராஜ் உட்பட 13 பேர் தகுதி பெற்றுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்தியில் புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் டில்லியில் தீவிரமடைந்துள்ளன. தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் விலக்கிக் கொள்ளப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மருத்துவமனைகளில் தீ விபத்துகளை தடுப்பதற்கான நெறிமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சரப்ஜோத் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.